எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேறு ஓடாத ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. மேசி ஃபர்குசன் 241 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். மேலும் நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணலாமா. மேலும் நீங்கள் ஒரு ஃப்ரீயான டிராக்டரை உங்களுக்கு வின் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சப்ஸ்கிரைப் மட்டும் நம்ம மிக விரைவாக ஒரு ஆஃபரு, ஒரு காம்படிஷன் கண்டக்ட் பண்ண போகிறோம். அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்குங்க. அதில் யாருக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறோமோ அவங்களுக்கு ஒரு டிராக்டர் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்கப்போ நம்ம எல்லா வீடியோலையும் இதை அறிவிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட HP 42 ஹெச்பிங்க. டியூவல் கிளச் ஆப்ஷனோட வருது. உங்களுக்கு வீல் வெயிட் கூட கழட்டாமல் இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டயர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 95 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குங்க. லோன் வேணாலும் லோன் வாங்கி தரோம். வண்டி உங்களுக்கு 42 HP dual கிளச்சுங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்குது. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 650 ஹவர்ஸ் தாங்க. ஒரே ஒரு ஓனர் தாங்க. ஒரே ஓனரில் தான் ஓடுனது. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் ஒரு புது வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கனாக்கா அந்த வண்டிக்கு பதிலாக இந்த வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு காஸ்ட்டு சேவிங்க. இந்த MF 241 2022 இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,50,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணும்னா இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் வண்டியோட புக்கு, வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.